விவிலியம் அறிவோம். வணக்கம் அன்பர்களே, இன்று நாம் அறிய போகும் பகுதி சாலமோனின் ஞானம், அதிகாரம் பதினொன்று. தூய இறைவாக்கினர் ஒருவரின் வாயிலாக இஸ்ரேலர்களுடைய செயல்களை ஞானம் சிறப்புறச் செய்தது. குடியிருப்பாரற்ற பால்வெளி வழியாக அவர்கள் பயணம் செய்தார்கள். மனித நடமாட்டமற்ற இடங்களில் தங்கள் கூடாரங்களை அமைத்தார்கள். தங்கள் பகைவர்களை எதிர்த்து நின்றார்கள். போரிட்டு எதிரிகளை துரத்தினார்கள். தண்ணீரால் அழிவும் விடுதலையும். இஸ்ரேலர்களுக்கு தாகம் எடுத்தபோது உம்மை மன்றாடினார்கள். உடனே செங்குத்தான பாறையிலிருந்து தண்ணீர் வழிந்தோடியது. கடினமான பாறையிலிருந்து அவர்கள் தாகத்தை தணித்து கொண்டார்கள். எவற்றால் பகைவர்கள் தண்டிக்கப்பட்டார்களோ அவற்றாலேயே சிக்கலான நேரங்களில் இஸ்ரேலர் நன்மை அடைந்தார்கள். குழந்தைகளை கொல்ல வேண்டும் என்று எதிரிகள் பிறப்பித்திருந்த ஆணையை கண்டிக்க வற்றாத ஊற்றிலிருந்து ஓடும் ஆற்று நீருக்கு மாறாக குருதியால் கலங்கி மாசுபட்ட நீரை அவர்களுக்கு கொடுத்தீர். இஸ்ரேலருக்கோ எதிர்பாரா வகையில் மிகுதியான தண்ணீர் வழங்கினீர். அவர்களுடைய பகைவரை எவ்வாறு தண்டித்தீர் என்பதை அவ்வேளையில் அவர்களை வாட்டிய தாகத்தால் காட்டினீர். இஸ்ரேலர் சோதிக்கப்பட்ட பொழுது இரக்கத்தால் பயிற்றுவிக்கப்பட்டனர் என்றும், கடவுள் சினம் கொண்டு தீர்ப்பளிக்கும் பொழுது இறைப்பற்றில்லாதவர்கள் எவ்வாறு வதைக்கப்படுவார்கள் என்றும் இதன் வாயிலாக அவர்கள் புரிந்து கொண்டார்கள். ஏனெனில் ஒரு தந்தை எச்சரிப்பது போல நீர் இஸ்ரேலரை சோதித்தீர். ஆனால் இரக்கமற்ற மன்னர் தீர்ப்பளிப்பது போல நீர் எதிரிகளை கூர்ந்து சோதித்து பார்த்தீர். இஸ்ரேலர்களுக்கு அருகில் இருந்த போதும் தொலையில் இருந்த போதும் எகிப்தியர்கள் பெருந்துயருற்றார்கள். இரு மடங்கு துயரம் அவர்களை ஆட்கொண்டது. கடந்த கால நிகழ்ச்சிகளை நினைத்து ஏங்கி பெருமூச்சு விட்டார்கள். தங்களுக்கு வந்துற்ற தண்டனைகளால் நீதிமான்கள் நன்மை அடைந்தார்கள் என்று எகிப்தியர்கள் கேள்வியுற்ற போது அது ஆண்டவரின் செயல் என்று உணர்ந்து கொண்டார்கள். எவரை முன்னொரு காலத்தில் குழந்தையாக இருந்தபோது அவர்கள் வெளியே எறிந்தார்களோ, எவரை நகைத்து புறக்கணித்தார்களோ அவரை குறித்தே நிகழ்ச்சிகளின் முடிவில் வியப்புற்றார்கள். ஏனெனில் நீதிமான்கள் கண்டிராத தாகத்தை எதிரிகள் கொண்டிருந்தார்கள். கடவுளின் அருளிரக்கம்.
எகிப்தியர்கள் பகுத்தறிவற்ற பாம்புகளையும் பயனற்ற விலங்குகளையும் வணங்கினார்கள். இவ்வாறு நெறி தவற தூண்டிய அவர்களுடைய அறிவற்ற தீய எண்ணங்களுக்காக அவர்களை பழிவாங்கும் பொருட்டு பகுத்தறிவில்லா உயிரினங்களின் கூட்டத்தை அவர்கள் மீது நீர் ஏவி விட்டீர். ஒருவர் எதனால் பாவம் செய்கிறாரோ அதனாலேயே அழிந்து போவார் என்பதை இதனால் அவர்களுக்கு அறிவுறுத்தினீர். ஏனெனில் உருவமற்ற பருப்பொருளை கொண்டு உலகை படைத்த எல்லாம் வல்ல உமது கைவன்மைக்கு கரடிகளின் கூட்டத்தையோ துணிவுள்ள சிங்கங்களையோ அவர்கள் மீது அனுப்பி வைப்பது முடியாதது அன்று. புதிதாக படைக்கப்பட்ட முன்பின் பார்த்திராத சீற்றம் நிறைந்த காட்டு விலங்குகளையோ வெப்ப மூச்சுவிடும் விலங்குகளையோ ஏப்பமாக அடர்ந்த புகைப்படலத்தை வெளியிடும் விலங்குகளையோ கண்களில் தீப்பொறி பறக்கும் விலங்குகளையோ அவர்கள் மீது அனுப்பி வைப்பது உம் கைவன்மைக்கு இயலாதது அன்று. அவை மனிதர்களை தாக்கி முற்றிலும் அழித்துவிடக்கூடியவை மட்டுமல்ல, தங்கள் தோற்றத்தாலேயே அவர்களை அச்சுறுத்தி கொன்றுவிடக்கூடியவை. இவை இன்றியே மனிதர்கள் ஒரே மூச்சினால் வீழ்த்தப்பட்டிருப்பார்கள். நீதியால் துரத்தப்பட்டு உமது ஆற்றலின் மூச்சினால் சிதறடிக்கப்பட்டிருப்பார்கள். ஆயினும் நீர் அனைத்தையும் அளவோடும் கணக்கோடும் நிறையோடும் ஏற்பாடு செய்தீர். உமது மாபெரும் ஆற்றலை எப்போதுமே நீர் காட்ட இயலும். உமது கைவன்மையை எதிர்த்து நிற்க எவரால் இயலும்? தராசில் மிக நுண்ணிய எடை வேறுபாடு காட்டும் தூசி போலவும் நிலத்தின் மீது விழும் காலை பனியின் ஒரு சிறு துளி போலவும் உலகம் முழுவதும் உம் கண்முன் உள்ளது. நீர் எல்லாம் வல்லவராயிருப்பதால் எல்லார் மீதும் இறங்குகின்றீர். மனிதர்கள் தங்களுடைய பாவங்களை விட்டு மனந்திரும்பும் பொருட்டே நீர் அவற்றை பார்த்தும் பாராமல் இருக்கின்றீர். படைப்புகள் அனைத்தின் மீதும் நீர் அன்பு கூர்கிறீர். நீர் படைத்த எதையும் வெறுப்பதில்லை. ஏனெனில் நீர் எதையாவது வெறுத்திருந்தால் அதை படைத்திருக்கவே மாட்டீர். உமது திருவுளம் அன்றி எதுதான் நீடித்திருக்க முடியும்? அல்லது உம்மால் உண்டாக்கப்படாதிருந்தால் எதுதான் காப்பாற்றப்படக்கூடும்? ஆண்டவரே, உயிர்கள் மீது அன்பு கூறுகின்றவரே, நீர் எல்லாவற்றையும் வாழ விடுகின்றீர். ஏனெனில் அவை யாவும் உம்முடையன. அன்பர்களே, இறைவார்த்தையோடு பயணித்தோம். இறைவனோடு நம் பயணத்தை தொடர்வோம்.